வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி மிக தீவிரமாக இருக்கும். என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக எல்லா மாவட்டத்திலையும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கு. இன்னொரு பக்கம் மழை வாய்ப்புகள் இல்லாம தண்ணீர் பற்றாக்குறை, ஒரு சில மாவட்டங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் மிக குறைவாக இருக்கு. கடந்த ஜனவரி மாதத்துல சில மாவட்டங்கள்ல பெய்த மழை இன்னும் வரை நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யல. சில மாவட்டங்கள்ல ஜனவரி மாதம் கூட சரிவர மழை பெய்யாமல் எல்லாம் இருக்கிறது. அப்போ எல்லா மாவட்டத்திற்கும் தமிழ்நாடு முழுவதும் எப்பொழுது கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிக தெளிவா நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த வெயில் பொறுத்த வரைக்கும் பொதுவா நமக்கு மார்ச் மாசத்துல 36 டிகிரி செல்சியஸ் அவ்வளவுதான். அதற்கு மேல நமக்கு வந்து வெப்பநிலை பொதுவா மார்ச் மாதத்துல பதிவாகாது. 36ல இருந்து 37.5 இதுவே அதிகபட்சம். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்துல 38ல இருந்து 40 வரை அதிகபட்சமாக இருக்கலாம். மே மாதத்துல 40ல இருந்து 42 வரைக்கும் பொதுவாக நமக்கு இந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது பதிவாகும். ஆனா இப்ப நமக்கு மே மாதத்துல பதிவாக வேண்டிய வெப்பநிலை இப்பவே நமக்கு பதிவாக தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகவும் மோசம். சேலம், கரூர், நாமக்கல்லாம் இது அதாவது மே மாதங்கள்ல வரக்கூடிய 39.5 டிகிரி செல்சியஸ்லாம் இப்பவே நமக்கு வந்து பதிவாக தொடங்கியிருக்கு. இது எல்லாமே ஒரு முன்னறிவிக்கப்பட்டது. இது ஏதோ தற்செயலா நமக்கு வந்து தமிழ்நாட்டுல ஏதோ வெயில் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த வருஷம் தொடங்கும் போதே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், அந்த கோடை காலம் அப்படிங்கிறது நமக்கு சீக்கிரமாக தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கமும் பதிவாயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மழை எப்பொழுது நமக்கு பதிவாகும்? ஏதாச்சும் மழை வர வாய்ப்பு இருக்குமா? இதே நிலைமை போச்சுன்னா கண்டிப்பாக நிறைய மாவட்டங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. குறிப்பாக கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரியில தற்பொழுதே வறண்ட சூழ்நிலை காணப்படுது. இதனால சென்னைக்கு வரக்கூடிய அந்த குடிநீரும் நிறுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு தண்ணீர் பற்றாக்குறை தமிழ்நாட்டில் வந்து கணிசமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அப்போ வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவு தான். ஏன்னா இப்போ வரலாறு காணாத கனமழை, மிக கனமழை, அதி கனமழைன்னு எங்கேயும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. மழை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு. கண்டிப்பாக இந்த மார்ச் இறுதியில தென் மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சியில இந்த தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் சில இடங்கள்ல நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டாவில் கனமழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். ஆனால் அதற்காக நமக்கு மழையே இல்லாமல் அப்படியெல்லாம் போகாது. நிச்சயமாக மழை வரும். ஆனால் அந்த ஒரு நாள் மழை வந்தாலும் கண்டிப்பாக 10லிருந்து 13 சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை கொடுத்துட்டு போகிற அளவுக்கு வெப்பசலன இடிமழைங்கிறது உறுதியாக இருக்குது. கவலையப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம், முதலாவது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு நமக்கு வெப்பசலன இடிமழை நிச்சயமாக உண்டு. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மார்ச் 14ஆம் தேதி வெயிலின் தாக்கம் மேலும் உச்சத்தை தொடும்.